நல்லா இருந்ததுக்கா.
ஓகே, இப்போ அவரோட ஆக்டிங் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்தது.
ஃபர்ஸ்ட் வந்து சகாப்தம் படம் பண்ணாங்க, அதுக்கப்புறம் ரொம்ப லாங் கேப் விட்டு இது செகண்ட் மூவி. அதுக்கு இதுக்கு ஏதாவது வித்தியாசம் இருந்துச்சு ஆக்டிங்ல?
இல்லை, அதோட நல்லா ஆக்டிங் நல்லா பண்ணியிருக்காரு.
ஓகே, படத்தோட தீம் என்னன்னா என்ன சொல்ல வராங்க புரியல.
ஃபைட்ஸ் ஃபைட் சீன் பயங்கரமாக இருக்குது. ஃபைட் ஃபைட்
ஃபைட்டு பாட்டு எல்லாம் சூப்பராக இருக்குது. இவர் நல்லா நடிச்சிருக்காரு. அடுத்த படத்தில் இன்னும் வேறு மாதிரி நடிப்பாருன்றதை நான் நம்புகிறோம். ஆ ஆமாம், கருத்து வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
ஆடு மாடை பலி கொடுக்கக்கூடாது.
இல்லை இல்லை, அது அதான் எந்த உயிருமே வந்து சாமி சாமின்னு ஒன்று இருக்குதுன்னு சொல்லி அது நம்ம சா அவங்கவுங்க மதம் நம்பலாம். பட் ஆனால் உயிர்களை வந்து சேதப்படுத்தக்கூடாதுன்றது ஒரு கருத்து தெரிஞ்சுக்கிறேன். தம்பி சார், கேப்டன் சாருடைய மகன் தம்பி நல்லா நடிச்சிருக்காரு. அடுத்த படத்தில் இன்னும் வேறு மாதிரி நடிப்பாருன்ற நம்பிக்கை இருக்குது. கேப்டன் சார் ஒரு சீன் வந்தார், சொல்லிக்கிற மாதிரி இல்லை, ஆனால் நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. ஆனால் வந்தார், வந்ததே பெரிய சந்தோஷம் தான். படம் சூப்பர், நன்றி.
ஃபேமிலில உட்காந்து பார்க்கலாம்.
ஆமாம், ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம், நல்ல படம் தான். நன்றிங்க.